ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே ஆன்மலாபம் கூடும். அத்துவித ஆனந்த அனுபவ இடையீடு என்ற தலைப்பில் 10வது பாடலில் ஞானமணி பொதுநடம் செய் திருவடி கண்டிடவே நடக்கின்றேன், அந்தோ முன் நடந்த வழியறியேன், ஊனமிகும் ஆணவமாம் பாவி எதிர்ப்படுமோ, உடமையெல்லாம் பறித்திடுமோ, நடைமெலிந்து போகுமோ, ஈனமரும் அகங்கார புலி குறுக்கே வருமோ, இச்சை எனும் ராட்சச பேய் என அடித்து செல்லுமோ, ஆனமலை தடை நீக்க அருள் துணைதான் உருமோ, ஐயர் திருவுள்ளம் எதுவோ யாதும் அறிந்திலேனே என்று இப்பாடலை பதிவு செய்கின்றார். சென்ற பாடலில் ஆன்மாவை பற்றி கூறினோம். இறைவன் படைப்பில் பரமாத்மா ஜீவாத்மா பிறப்பு எடுக்கும்போது மூலமலம் எல்லா ஜீவனுக்கும் உண்டு. ஒரு குழந்தைக்கு அறிவு கருவி மற்றும் கரணமாகிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் வேலை செய்யாத போதே அக்குழந்தை அப்பா அந்த பிள்ளை என் பொம்மையை பிடுங்கிக் கொள்கிறது, வாங்கித்தா என அழுகிறது. அப்பொழுது அதே வயதில் உள்ள குழந்தை விருப்பத்தின் காரணமாக அந்த பலூனை பிடுங்குகிறது. இதுதான் இயற்கை ஆணவ மூலமலம். குழந்தை வளர வளர எனது போய் விருப்பத்தின் காரணமாக நானாகிறது. நீ தேடிய இகநிலை பொருள் யாவும் அழியக்கூடியது. இந்த உண்மை உணராது கட்டோடே கணத்தோடே வாழ்கின்றோம் என்பீர். ஆனால் அழியக்கூடிய இகநிலை பொருளை அழியாமல் ஆக்கும் வகையறிந்து பரநிலை பொருளாக்கினால் ஆணவம் நீங்கும். எனது நான் என்னும் நாம் தேடிய உரிமை உடைய பொருள்கள் யாவும் பயணம் போகும்போது உரிமை உடைய பொருளை உடைமையாக்கி இருந்தால் ஆன்மா உள்ளவரை இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வுக்கு உதவும். மேலும் நாம் தேடிய கார், பங்களா, தோட்டம், துறவு, நகை, பணம் யாவும் செல்வோம் என சென்றுவிடும்போது மனம் வேதனை அடைந்து அக்கடா என உட்கார்ந்து விடுவோம். ஈனமுறும் அகங்கார புலி குறுக்கே வருமோ? எனது எனும் விதை வளர்ந்து ஆலமரமாகி விழுது பரப்பி எனது எனும் மமங்காரம் நான் எனும் அகங்காரமாகி உலக பொய்ப்பொருள்கள் மீது ஆசை அதிகமாகி அதிகமாகி பொருளை மலைபோல் குவித்து நாய் பெற்ற தென்னம்பழம் போல் வாழ்ந்தால் நாய்க்கு எந்த பயனும் கிடையாது. அதுபோல் அவன் அறமிராது தேடியிருந்தால் அவன் பொருளை அறமீறாது தேடியிருந்தால் நிற்கும், இல்லைன்னா வெள்ளத்தில் அடித்துட்டு போகிறது போல் சுத்தமாக போய்விடும். ஆணமலை தடை நீக்க, ஆணமலை தடை நீக்க, ஆணவம் கன்மம் மாயை மாமாயை அறியாமை நீக்க அருள் துணைதான் உருமோ. அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஜீவகாருண்யம் செய்யாமல் அருள் துணை வராது. ஆணவம் மூலமலம் எனது நாம் பற்றியது நான். கன்மம் என்பது விருப்பத்தின் காரணமாக நாம் செய்த நற்செயல் தீச்செயலின் விளைவு. மாயை என்பது விருப்பு காரணமாக வெளியே உள்ள மண் பெண் பொன் மூவாசை சிக்குன்றால் மாமாயை மேற்படி கூறியதிலிருந்து விருப்பத்தின் காரணமாக மோகித்து வெளியே வர முடியாமல் சிக்கிக்கொள்வது. அறியாமை என்பது தன்னோர் மட்டும் அன்பு இல்லாது ஒளியை இழந்தமையால் இருள் எனும் அறியாமை கூடுகிறது. அருள் துணை எப்போ வரும்? காவிரியிலே 100 முறை கொள்கியும் கணக்கற்ற திருக்கோயில்கள் கால் தேய சுற்றியும் வெங்கொடிய நோன்பெற்று உடலை வருத்தியும் வேதங்கள் கூறுகின்ற யாகங்கள் பல செய்தும் பங்கமிலா வேதியர்கள் பணத்தை அள்ளி தந்தும் பசுவதனை கழிவதனை உண்டும் அதனை பூஜித்தும் சத்தியமாய் தயவிலார் முத்தியை அடைய மாட்டார் என்பது பெருமான் வாக்கு. தயவு இல்லாமல் அருள் துணை வராது. தயவு என்பது ஜிவகாருண்ய ஒழுக்கம் இல்லாது செய்யப்படுகின்ற செயல்களெல்லாம் புரோஜனமில்லாத மாயஜால வெற்றுச் செயல்கள் என்பார் பெருமான். ஆக பசித்தோர் முகை நீ பார்க்கணும், அறியணும், உணரணும், நீ தெளியணும், நீ செயல்படணும். அப்போதான் அருள் எனும் ஆற்றல் உனக்கு கூடும். நீ செய்ததால் உனக்கு ஆற்றல் கூடும். பவர் இல்லாமல் எதுவுமே இயங்காது. எனவே சிறிய ஆற்றலை கொண்டு பெரிய ஆற்றலை பெறுவது நீ பசித்தோர் முகம் பார்க்கணும், செயல்படணும். செயல்பட்டால் அவர் வேலையை நீ செய்ததால் அவர் உன்னை பார்ப்பார். பார்த்தா ஞானமணி பொதுநடம் செய் திருவடி காணலாம். நீ முன் பிறவியில் என்ன பண்ணினாலும் பரவாயில்லை, இப்போ ஜிவகாருண்ய ஒழுக்கம் கடைசி வரை கடைபிடித்தால் எல்லாம் செயல்கூடும் என அத்வித ஆனந்த அனுபவ இடையீடு என்ற தலைப்பில் இறுதி பாடலில் முடிக்கின்றார். அடுத்த பதிவில் சிவதரிசனம் பற்றி பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் உண்டு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.